அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 3 விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையாக அமெரிக்கா சொன்ன காலிஸ்தான் குற்றச்சாட்டுக்கு பதில் அளிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. இதற்கு காரணம் உள்நாட்டில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது என்னென்னா, அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானோட இராணுவ தளபதி போயிருக்கிறாரு. அங்கே அவருக்கு இந்தியா கூட கவனமாக இருங்கன்னு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த விஷயம், பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்தியா கிடையாது, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த 4 விஷயங்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் என்னென்னா, பிரதமர் மோடி அவர்கள் இங்கிலாந்தை மையமாக கொண்ட தி ஃபைனான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அப்போ அமெரிக்கா சொன்ன குற்றச்சாட்டு பற்றி கேட்டிருக்கிறாங்க. அதாவது காலிஸ்தான் தீவிரவாதியான குர்பத் சிங் பன்னுவை அமெரிக்காவில் கொலை செய்வதற்காக இந்தியாவோட ரா பிரிவு வேலை செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமெரிக்கா சொன்ன இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த சிறிய சிறிய விஷயங்களுக்காக இந்திய அமெரிக்க உறவு பாதிப்படைஞ்சிராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா ஆதாரத்தையும் இந்திய அரசாங்கம் பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் வேற என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த தீவிரவாதிகளோட செயல்பாடுகள் குறித்தும் அவர் கவலை தெரிவிச்சிருக்கிறாரு. அவர்கள் கருத்து சுதந்திரம் என்கிற போர்வையில் மிரட்டல் மற்றும் வன்முறையை தூண்டுவதாக அவர் கூறியிருக்கிறாரு. இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகளில் பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது. மேலும் இந்த உறவை வலுப்படுத்துவதற்கு ஒரு முதிர்ந்த நிலையான கூட்டாளிகளாக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்தது என்னென்னா, உலக பொருளாதாரத்தில் இப்போ இந்தியா அதனுடைய பங்கு 16% அதிகமாக இருக்குது அப்படின்னு IMF தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகள் தான். இந்தியாவோட உட்கட்டமைப்பு ரொம்ப மிகவும் கவனமாக அவங்க செஞ்சிருக்கிறாங்க. விவரமாக இந்த உட்கட்டமைப்புகள்லாம் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதனால தான் இப்போ அவங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு IMF தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய நாடுகள்லாம் பொருளாதார வளர்ச்சியில் பாதிப்படைஞ்சிருக்கிற டைமில் கூட இந்தியாவோட பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. நிறைய நாட்டில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்தியாவோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்குது. இது இந்தியாவோட ஒரு அசுர வளர்ச்சிக்கு முன்னுதாரணம் அப்படின்னு IMF கணிச்சிருக்கிறாங்க. உலக பொருளாதார வளர்ச்சியிலே இந்தியா மிக முக்கியமான ஒரு சக்தியாக இருக்கிறாங்க. G20 கூட்டமைப்புக்கு தலைமை வகித்த போது கூட இந்தியா பல்வேறு சார்ந்த கொள்கைகளுக்கு முன்னுரிமை அளிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக G20-யை மிகவும் சிறப்பாக நடத்தி காமிச்சிருந்தாங்க. பிற நாடுகளுக்கு உதாரணமாக இது இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது என்ன, அமெரிக்கா பாகிஸ்தான் கிட்ட இந்தியா கிட்ட கவனமாக இருங்க, இந்தியா கிட்ட மோதலை முதல்ல தவிர்க்குமாறு சொல்லியிருக்கிறாங்க.
பாகிஸ்தானோட இராணுவ தளபதி அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்காவோட தலைவர்கள்லாம் சந்திச்சிருந்தாரு. அங்கே ரகசியமாக இவருக்கு சில அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக சீனா பாகிஸ்தான்கிட்ட ஒரு ரகசியமாக ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பலுச்சிஸ்தானில் சீனாவோட இராணுவ முகாம் உருவாக்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள சர்வதேச விமான நிலையத்தில் எங்களுடைய போர் விமானம் அங்கே தரையிறங்கவும் அங்கே பயன்படுத்தவும் அனுமதி நீங்கள் தரணும் அப்படின்னு சீனா பாகிஸ்தான்கிட்ட ஒரு ரகசியமாக கேட்டதா அமெரிக்காவில் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகிட்ட கேட்டிருக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அது ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் சீனாவை ரொம்ப அதிகமாக உங்கள் உள்நாட்டில் உங்கள் நாட்டில் விட்டுட்டு இருக்கிறீங்க. இந்தியா கூட பகைமையை வளர்க்க வேண்டாம். அவங்க கூட நீங்கள் வந்து பகைமையை வளர்க்காம உங்களுடைய நாட்டை முன்னெடுக்க பாருங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. இந்த செப்டம்பரில் அமெரிக்காவோட தூதர் கூட மிக ரகசியமாக பலோச்சிஸ்தானில் உள்ள சீன நிதியில் அமைக்கப்பட்டு வரும் குவாடர் துறைமுகத்தை பார்வையிட்டிருக்கிறாரு. அதன் பின்னாடி நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அமெரிக்கா கண்காணிச்சிட்டு வரதா சொல்கிறாங்க. இதே பொருளாதாரத்தில் ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கும் பாகிஸ்தானுக்கு தேவைப்படும் பொருளாதார உதவியை செய்ய வேண்டும்னா அமெரிக்கா சொல்வதை கேட்டாகணும் பாகிஸ்தான். தான் பாகிஸ்தான் அமெரிக்காவை தேடி செல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் நவாப் ஷெரீப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தானோட இந்த கஷ்டகால நெருக்கடிக்கு இந்தியாவோ அமெரிக்காவோ இல்லை, ஏன் ஆப்கானிஸ்தான் கூட இதற்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம் காலில் நாமே நம்மை சுட்டு கொண்டது போல தான் நம்மளுடைய நிலைமை இப்போ இருக்குது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. 1999இல் நான் காலையில் பிரதமராக இருந்தேன், ஆனால் மாலையில் நான் ஒரு விமான கடத்தல்காரனாக அறிவிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதாங்க இன்றைக்கி தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.